Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த திரும்பவும் கோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 300 வேக்கன்சி, 15,000 வந்து சேலரி. இது எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. இதை பற்றின இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் மேன் பவர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு 15,000 ரூபாய் சேலரி. இதற்கு வந்து 298 வேக்கன்சி, அதாவது ஏறக்குறைய 300 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸாக வேக்கன்சியும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அரியலூரில் 6 வேக்கன்சி, செங்கல்பட்டில் 9, சென்னையில் 17, கோயம்புத்தூரில் 14, மதுரையில் 13, சேலமில் 10, அப்புறம் வந்து சிவகங்கையில் 11, திருவள்ளூரில் 11, திருப்பூரில் 12, இந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை தவிர்த்து புதுச்சேரிலேயும் வந்து கொடுத்துருக்காங்க 3 வேக்கன்சி. இந்த மாதிரி வந்து உங்கள் ஊர், சொந்த ஊர்லேயே வந்து நீங்கள் வேலை பார்த்துக்கலாம். 35 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதை வந்து பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் BSc computer science, BSc IT, BCA, பிஇயில் computer science, BTech, MCA, MSc computer science, ME computer science, MTech, MSc IT அவங்க படித்தவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோர்ஸில் யாராச்சும் ஒருத்தராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கூட பாருங்கள், எதுவுமே வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தப்போ பிசி, எம்பிசி, அவங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, இப்போ பாருங்கள், இதில் வந்து எந்த ஃபீஸுமே வந்து கிடையாது. தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதில் மொத்தம் 2 இன்டர்வியூ வந்து இருக்குதான், ப்ரீலிமினரி இன்டர்வியூ, மெயின் இன்டர்வியூ. ஓகேங்களா, அதை வந்து பார்த்துக்கோங்க. இன்டர்வியூ மட்டும்தான். ஓகேங்களா, இன்டர்வியூ சென்டரெல்லாம் வந்து அப்புறம் இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்டு எல்லாமே வந்து அப்புறம் இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் வந்து போஸ்டிங்கை வந்து போடுவாங்களாம். ஓகேங்களா, இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள் வெப்சைட்டு mhctngovernment.in ESKREC. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா, நான் வீடியோ போடுற செப்பரேட்டாக அதுக்கு நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு 1 வீக் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஜூலை 11லேருந்து ஜூலை 18 வரும். டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நான் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவேன். இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் குரூப்லேயும் நான் போடுறேன். ஓகேங்களா, நீங்கள் வாட்ஸ்அப், டெலிகிராம் எது வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, 2 லிங்க்குமே. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இது பண்ணிக்கலாம்.
இது ஒரு டெம்பரரியான ஜாப் தான். ஆனால் வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து டெம்பரரி அப்படின்ற மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணல. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸும் எதுவும் கிடையாது. அப்புறம் என்ன, தாராளமாக எல்லாருமே விண்ணப்பிக்கலாமே. இந்த ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் கொஞ்சம் இடிக்கும். அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட்டு 35. ஓகேங்களா? தாராளமாக அப்ளை பண்ணுறவங்க பண்ணுங்கள். இந்த பாருங்கள், டிஸ்ட்ரிக் வைஸ் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக. இதை விட வேறு என்ன வேணும்? அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.